நண்பர்களே, கன்னியாகுமரி மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் ஹிந்து தர்ம வித்யாபீடத்தின் சார்பாக கோயில்களிலெல்லாம் சமய வகுப்புகள் நடப்பது பற்றி நமக்கு தெரியும். இந்த சமய வகுப்பில் மாணவ மாணவிகளுக்கு தொடக்க நிலை, இளநிலை, வளர்நிலை, உயர்நிலை, முதல்நிலை என்று தேர்வுகள் நடத்தப்பட்டு அவர்களுக்கு கடைசியில் வித்யாஜோதி பட்டம் வழங்கப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு வித்யா பூஷண், வித்யா ஜோதி வென்றவர்களுக்கு வித்யா பூஷண் பட்டமும் வழங்கப்பட உள்ளது. வெள்ளிமலை விவேகானந்தா ஆசிரமத்தில் நடைபெற்ற நிகழ்வில் சுவாமி சைதன்யானந்தஜி மகராஜ் வித்யா ஜோதிகள் யார் யார் என்பதையும் வித்யா பூஷன்கள் யார் என்பதையும் அறிவித்தார். மேலும் கன்னியாகுமரி மாவட்ட சமய வகுப்புகளில் சிறந்த சமய வகுப்புகள், சிறந்த ஒன்றியங்கள் மற்றும் தேர்வுகளில் முதலிடம் பிடித்தவர்கள் குறித்த பட்டியலும் வெளியிடப்பட்டது. இது குறித்து இந்த பதிவில் நாம் பார்க்கலாம்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் சிறந்த ஒன்றியம் தக்கலை. அதன் அமைப்பாளர் வித்யாஜோதி சங்கர்.
கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டத்தில் சிறந்த ஒன்றியம் ராஜாக்கமங்கலம். அதன் அமைப்பாளர் வித்யாஜோதி போ ஐயப்பன். விளவங்கோடு தாலுகாவில் சிறந்த ஒன்றியம் முஞ்சிறை. அதன் அமைப்பாளர் திரு ப சுபாஷ்குமார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் சிறந்த சமய வகுப்பு நெட்டாங்கோடு. ஆசிரியர் வித்யாஜோதி ஷீலா சிவகுமார். கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டத்தில் சிறந்த சமய வகுப்பு கண்ணன்குளம். ஆசிரியர் திருமதி அருண் சிவகுமார். தக்கலை ஒன்றியத்தில் சிறந்த சமய வகுப்பு கேரளபுரம். ஆசிரியர் வித்யாஜோதி அனிதா நாராயணி. திருவட்டாறு ஒன்றியத்தில் சிறந்த சமய வகுப்பு சித்திரங்கோடு. ஆசிரியர் திருமதி நீலாவதி. கிள்ளியூர் ஒன்றியத்தில் சிறந்த சமய வகுப்பு கீழ்குளம் கல்லுநாட்டி. ஆசிரியர் திருமதி விஜிலா. முஞ்சிறை ஒன்றியத்தில் சிறந்த சமய வகுப்பு சாத்தன்கோடு. ஆசிரியர் திருமதி அனிதா தேவராஜன். மேல்புறம் ஒன்றியத்தில் சிறந்த சமய வகுப்பு செம்மருதங்காடு. ஆசிரியர் திருமதி கமலாபாய்.
ராஜாக்கமங்கலம் ஒன்றியத்தில் சிறந்த சமய வகுப்பு மேலகிருஷ்ணன் புதூர். ஆசிரியர் திருமதி மு. சுஜா. நாகர்கோவில் மாநகரில் சிறந்த சமய வகுப்பு பள்ளி விளை. ஆசிரியர் திருமதி விஜிலா. கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிக மாணவர்களை தேர்வுக்கு அனுப்பிய சமய வகுப்பு சாத்தன்கோடு. ஆசிரியர் வித்யாஜோதி அனிதா தேவராஜ். கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டத்தில் அதிக மாணவர்களை தேர்வுக்கு அனுப்பிய சமய வகுப்பு கண்ணன்குளம். ஆசிரியர் திருமதி ஏ. அபினா. தக்கலை ஒன்றியத்தில் அதிக மாணவர்களை தேர்வுக்கு அனுப்பிய சமய வகுப்பு தக்கலை. ஆசிரியர் வித்யாஜோதி தனகுமாரி. குருந்தங்கோடு ஒன்றியத்தில் அதிக மாணவர்களை தேர்வுக்கு அனுப்பிய சமய வகுப்பு நெட்டாங்கோடு. ஆசிரியர் வித்யாஜோதி ஷீலா சிவகுமார். திருவட்டாறு ஒன்றியத்தில் அதிக மாணவர்களை தேர்வுக்கு அனுப்பிய சமய வகுப்பு கூடை தூக்கி. ஆசிரியர் வித்யாஜோதி பிரசாந்தினி. கிள்ளியூர் ஒன்றியத்தில் அதிக மாணவர்களை தேர்வுக்கு அனுப்பிய சமய வகுப்பு கீழ்குளம் கல்லுநாட்டி. ஆசிரியர் திருமதி விஜிலா. மேல்புறம் ஒன்றியத்தில் அதிக மாணவர்களை தேர்வுக்கு அனுப்பிய சமய வகுப்பு ஆலம்பாடி. ஆசிரியர் திருமதி ஜெயக்குமாரி. நாகர்கோயில் மாநகரத்தில் அதிக மாணவர்களை தேர்வுக்கு அனுப்பிய சமய வகுப்பு பள்ளி விளை. ஆசிரியர் திருமதி விஜிலா. ராஜாக்கமங்கலம் ஒன்றியத்தில் அதிக மாணவர்களை தேர்வுக்கு அனுப்பிய சமய வகுப்பு தெற்கு தேரி விளை. ஆசிரியர் திருமதி பாக்யலட்சுமி. அகஸ்தீஸ்வரம் ஒன்றியத்தில் அதிக மாணவர்களை தேர்வுக்கு அனுப்பிய சமய வகுப்பு பொட்டல் குளம். ஆசிரியர் திரு ரமீல் முருகன். தோவாளை ஒன்றியத்தில் அதிக மாணவர்களை தேர்வுக்கு அனுப்பிய சமய வகுப்பு ஆண்டித்தோப்பு. ஆசிரியர் திருமதி பிரேமலதா.
பரிசு பெறுபவர்கள் மழலை அரும்பு முதல் பரிசு செல்வி சே பி ரித்விகா நெட்டாங்கோடு. ஆசிரியர் ஸ்ரீ கலைவாணி நெட்டாங்கோடு. இரண்டாம் பரிசு செல்வி ஆ அனஸ்வரா சாஸ்தான்குளம். ஆசிரியர் திருமதி உமா மகேஸ்வரி சாஸ்தான்குளம். மூன்றாம் பரிசு செல்வி மு ச அஸ்மிகா சிதறால்.
மழலை மலர் முதல் பரிசு செல்வி பி கா வீபிகா ஆலுவிளை. ஆசிரியர் செல்வி அபினேஷா ஆலுவிளை. முதல் பரிசு செல்வி we Srirakshini Nettankode. ஆசிரியர் செல்வி கோபிகா நெட்டாங்கோடு. இரண்டாம் பரிசு செல்வி சி வா சிவானி தக்கலை. ஆசிரியர் வித்யாஜோதி தனகுமாரி தக்கலை. தொடக்க நிலை ஆறாம் வகுப்பு செல்வன் மா பே கௌசிக் இட்டியாரகுளம். ஆசிரியர் திருமதி என் ராஜகுமாரி இட்டியாரகுளம். ஏழாம் வகுப்பு செல்வி ஆர்.எஸ். கேஷ்மிதா தாளையடித்தட்டு. ஆசிரியர் ஸ்ரீ இந்திரா தாளையடித்தட்டு. எட்டாம் வகுப்பு செல்வி வி உ அனசூயா நெடுவிளை. ஆசிரியர் திருமதி இந்திரா நெடுவிளை. ஒன்பதாம் வகுப்பு ஆ ப ஆதிஷா கோழிவிளை. ஆசிரியர் வித்யாஜோதி ஆர் அமலா கோழிவிளை. 10ஆம் வகுப்பு செல்வி எஸ் டி அபிநயா கீழக்கருங்கல். ஆசிரியர் திருமதி சி வசந்தகுமாரி கீழக்கருங்கல். 11ஆம் வகுப்பு செல்வி சு ஜே அபிகா செங்கன்மூலை. 12ஆம் வகுப்பு ரே ஸ்ரீ அருணிமா வன்னியூர். ஆசிரியர் திருமதி எஸ் புஷ்கலகுமாரி வன்னியூர். கல்லூரி திருமதி ஆர்.எஸ். வீணகுமாரி அன்னிக்கரை. ஆசிரியர் வித்யாஜோதி we Nirmala Annikkarai. இளநிலை 6, 7, 8ஆம் வகுப்பு செல்வி கு சு ரூபஸ்ரீ தக்கலை. ஆசிரியர் திருமதி ப சுபா குமாரசாமி தக்கலை. 9, 10ஆம் வகுப்பு செல்வி கா ரா கார்த்திகா கேரளபுரம். ஆசிரியர் திருமதி ஆர் சிந்து கேரளபுரம். 11, 12ஆம் வகுப்பு செல்வி ஜே சு அருந்ததி குண்டரவிளை. கல்லூரி செல்வி சே ராதிகா கேரளபுரம். ஆசிரியர் திருமதி ஆர் சுமி கேரளபுரம். வளர்நிலை 6, 7, 8ஆம் வகுப்பு செல்வி கே அபினா கேரளபுரம். ஆசிரியர் வித்யாஜோதி ராணி கண்ணன் கேரளபுரம். 9, 10ஆம் வகுப்பு செல்வி எம் அனுஷியா சாத்தங்கோடு. ஆசிரியர் திருமதி கே பிந்து சாத்தங்கோடு. 11, 12ஆம் வகுப்பு செல்வி எஸ்.எஸ். அபர்ணா ஆலக்காவு. ஆசிரியர் வித்யாஜோதி பி சுகிர்தா ஆலக்காவு.
கல்லூரி திருமதி வி ஷீபா இட்டியாரகுளம். ஆசிரியர் திருமதி என் ராஜகுமாரி இட்டியாரகுளம்.
வாங்குறாங்க 2 பேர். அவங்களுக்கு முதல்ல நாம அந்த சமயம் அறிவிச்சிருந்தோம், முதல்ல வித்யாபூஷன் வாங்குறவங்களுக்கு ஒரு பவன் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி. நான் அந்த சமயம் சொல்லும்போது 25,000 ரூபாய் இருக்கு, இப்ப 55,000 ரூபாய். ஆனால் சொல்லுவாங்க காப்பாங்க. அதனால அவர்களுக்கு அந்த பரிசு கண்டிப்பாக கொடுப்போம். வித்யாபூஷன் முதல் பரிசு வாங்கக்கூடியவர்கள் வித்யாபூஷன் கட்டம் முதல், அதாவது முதல்ல வித்யாபூஷன் பட்டம் வாங்கும்போது 12 பேர் வாங்கினாங்க. அதுல ஒரு அம்மா விஜயகுமாரிங்கிறம்மா முதல் பரிசு வாங்கினாங்க. அதனால அவங்க முதல் வித்யாஜோதி. அதே மாதிரி இப்ப 2 பேர் வாங்குறாங்க, அவங்களுக்கு முதல் மதிப்பெண் வாங்குறாங்க, முதல் வித்யாபூஷன் வித்யாஜோதி ரெஜிதா அதிபன் ராஜ பெருங்குளங்கரை. அடுத்து 2 பேர்ல ரெண்டாவது மதிப்பெண் எடுத்தவங்க எங்க அமைப்பாளர்கள்லாம் சொன்னாங்க, அவங்களுக்கு ஒரு பவன் கொடுத்தா இவங்களுக்கு அரை பவனாவது கொடுத்துதான் ஆகணும்னு சொல்லி. சரி, அமைப்பாளர்களுக்கு நம்ம வேண்டாம் சொல்ல முடியாது, அதனால கொடுக்குறோம்னு முடிவு பண்ணிட்டோம். ஆனா எல்லா வித்யாபூஷன் வாங்கும் போதும் இதை எதிர்பார்க்க கூடாது. இப்ப அடுத்து வித்யாபூஷன் பட்டம் வரும்போது வித்யா ஜோதி ஜெனிஷா நாகராஜன் பறையன் விளை. அதோட நமக்கு இந்து தர்மம் இப்போ வித்யாபீடத்துக்கு வந்து பணத்தை வந்து வேற இந்த சேவைக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது, நம்ம செலவுகளுக்கு சரியா இருக்கும். ஆனால் நாம நம்முடைய சமய வகுப்பு மாணவர்கள் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு ஏதாவது தேவைன்னு உதவி பண்றதுக்காக ஸ்ரீராமகிருஷ்ண சேவா சங்கம்னு ஒன்று வச்சிருக்கோம். அந்த ஸ்ரீராமகிருஷ்ண சேவா சங்கத்துல இப்ப நாம நிரந்தர வைப்பு நிதியாக சுவாமி மதுரானந்த சுவாமியுடைய நூற்றாண்டு விழாவிலே 1 கோடி ரூபாய் செய்யணும்னு சொல்லி முயற்சி பண்ணோம். அப்ப நடக்கலை. ஆனா ஒரு அம்மா நமக்கு அவங்களுடைய சொத்தை கொஞ்சம் விற்று நமக்கு ரூபாய் கொடுத்ததுனால இப்போ 1 கோடிக்கு மேலே கையில் வச்சிருக்கோம். அதனுடைய வட்டியில இருந்தா இப்ப எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ 1 லட்சம் ரூபாய் கொடுக்க முடிஞ்சுது அப்படின்னு காரணம் நம்மகிட்ட பணம் இருக்குது, கொடுப்போம். அதே மாதிரி ஒரு 2 லட்சம் ரூபாய் கூட கையில இருந்தது, யாருக்கு கொடுக்கலான்னு பார்த்தோம். ஏதாவது ஒரு ஸ்கேல் வைக்கணுமே. அதனால என்ன பண்ணியிருக்கோம், இந்த தடவை இளநிலை வளர்நிலை ரெண்டுலையும் இந்த வருட தேர்தலில் 60 மதிப்பெண்ணும் அதுக்கு மேலே பெற்ற அத்தனை பேருக்கும் 1000 ரூபாய் வச்சு கொடுக்குறோம். அதோட உயர்நிலை தேறியவர்கள் அத்தனை பேருக்கும், முதுநிலை தேறியவர்கள் அத்தனை பேருக்கும் அவங்களுடைய பட்டியல்லாம் வெளியிட்டிருக்கிறோம். அந்த பட்டியல் படி பட்டமளிப்பு விழாவே அதுக்குன்னு தனி இடம் இருக்கும். முதல்ல வந்து டோக்கன் வாங்கிக்கணும். அந்த டோக்கன் என்னம்மா என்னது உங்களுக்கா? உங்களுக்கு 55,000 ரூபாய்க்கு ஒரு பவுனு, அவங்களுக்கு அது 25,000 ரூபாய்க்கு அங்கே அடுத்த பவுனு. இது போதாது, இன்னும் வேணுமா? அட்ரஸ் அங்கே பார்த்தீங்களாமா? இது நியாயமா? இது தர்மமா? இல்லை. அதாவது ஞானப்பானையில் ஒரு பாட்டு இருக்கு, ஒன்று கிட்டும்போது 10 மதியென்னும், 10 கிட்டும்போது 100 மதியென்னும், சதமாகி சகஸ்ரம் மதியென்னும். அதனால அப்படி இருக்கக்கூடாது. ஒரு பவுன் கொடுக்குறோமா எதிர்பார்க்க மாட்டாங்க. அதனால பெரிய பரிசு கிடைக்கும் போது இந்த 1000 ரூபாய் பரிசெல்லாம் எதிர்பார்க்க கூடாது. சரி, இப்போ அதுக்கு நான் என்ன சொல்ல வந்தேன்னா, வித்யா இது பட்டமளிப்பு விழா நடக்கும்போது அதுக்கு தனியாக இடம் வச்சிருப்போம். அது போய் முதல்ல டோக்கன் வாங்கிடணும். பேரெல்லாம் கூப்பிட மாட்டோம். அந்த டோக்கன் வாங்கினவங்களுக்கு பரிசு கொடுக்கும்போது இதை கொடுப்போம். ஆனால் இன்னொரு நிபந்தனை, அன்னைக்கு மட்டும்தான் அந்த பரிசு போய் கிடைக்கும். அதுக்கு பிறகு திருப்பி வந்து வாங்கலாம்னு நினச்சா கிடைக்காது. அன்னைக்கு மட்டும் வரவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்போம். சரியா? இல்லை அதுக்கு பிறகு திருப்பி கணக்கு பார்த்து கொடுத்துட்டு நேரம் இல்லை. யார் யாருக்கு கிடைக்கும்னு இதில் கொட்டிருக்கா, வாட்ஸ்அப்பில் போட்டிருக்கு. யாருக்காவது விடுபட்டிருந்தா நீங்கள் திருப்பி கேட்கலாம். 60 மதிப்பெண்ணுக்கு மேலே எடுத்தவங்க இளநிலை, வளர்நிலை, உயர்நிலை, தேர்நிலை எல்லாருக்கும். சரியா? இப்போ வித்யா ஜோதிகளோட பேரை அறிவிக்கிற மதிப்பெண்படி உள்ள வித்யாபூஷன் சொல்லிட்டு தானே வித்யா ஜோதி இந்த தடவை ஒரு சிறப்பு இருக்கணும்னு எல்லா வித்யா ஜோதிகளுக்கும் கேடயம் கொடுக்கறதோட ஒரு பதக்கமும் கொடுக்குறோம் வித்யா ஜோதிகளுக்கும் வித்யாபூஷனுக்கும். எங்க ஐயா தரலன்னு கேட்கக்கூடாது. அங்க நிறைய இருந்துருக்காங்க. சரி, செல்வி வி லிஜின்சா ஆனந்த நகர் வந்திருக்காங்களா? அந்த அங்க இருக்கா. திருமதி ரா சந்தியா பரம்பத்து. திருமதி கார் ஷீபா காவல்நிலை. திருமதி சா விபிஷா பட்டநிலை. இங்கே திரு செல்வி சுவி சுஜி சிதறால். செல்வி மா சஜினி தேவி நகர். திருமதி தா வசந்தி பாலாங்கோணம். திருமதி தாரா ஜெய் தர்ஷினி பருத்திக்காட்டுவிளை. செல்வி தே அனிஷா திட்ட புளிஞ்சி. திருமதி தி கிருஷ்ணகுமாரி ஐயப்பன் நகர். திருமதி ஜா லலிதா பூவன்விளை. திருமதி விஜிதா மணலிவிளை. திருமதி ஐ இந்துஜா பரம்பை.
திருமதி தா சுபிதா மேலக்கங்கோடு. திருமதி சா சிந்து ஆனந்த நகர். திருமதி மு அனிதா பேரை. திருமதி சா காஞ்சனா மீனச்சல். திருமதி வி அமுதகுமாரி சாத்தங்கோடு. திருமதி சி சுதா பரப்பத்து. திரு செல்வி ஆர் பி ஆர்யா கிடாரக்குழி. திருமதி ரேகா வெள்ளமோடி. திருமதி சா ஷீலா வயக்கரை. திருமதி சா சாந்தி சிறுகரை. எல்லாரும், அதாவது இந்த தடவை வாய்மொழித்தவர்கள் வந்து அத்தனை பேருக்கும் நாம பட்டம் கொடுக்கிறோம்.